Welcome friends. அன்னைக்கு சரியா அக்டோபர் 1, 2024 திருவண்ணாமலையில் இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு பெண்மணி அழுதபடியே வந்திருக்காங்க. அவங்க திருவண்ணாமலையில் இருக்க பெருநகர காவல்துறைக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. அக்டோபர் 30ஆம் தேதியிலேருந்து தன்னோட பொண்ணை காணோம், தயவு செஞ்சு கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதபடியே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உடனடியாக போலீஸும் கம்ப்ளைண்ட்டை எழுதி வாங்கிக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த அந்த அம்மாவோட பொண்ணு பேரு சரண்யா. கம்ப்ளைண்ட் கொடுத்தது சரண்யாவோட அம்மாவான காவேரி. உடனடியாக போலீஸ் சரண்யாவோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே சரண்யாவோட குழந்தைகள் தான் இருந்திருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்கும்போது அம்மா வந்து பாட்டி வீட்டுக்கு போயிட்டு தான் அப்பா சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே அந்த வீட்டில் சரண்யாவோட மாமியாரும் இருக்காங்க. அவங்கள்ட்டையும் போலீஸ் விசாரணை பண்ணுறாங்க. அப்படி விசாரித்த போலீஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தான் காத்திருந்துச்சு. இந்த விசாரணையில் அவங்க சொன்ன விஷயத்தை கேட்டு போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திருவண்ணாமலை மாவட்டம் கோபுரம் அப்படிங்கிற ஒரு பகுதியைச் சேர்ந்தவர் ஆட்டோ டிரைவரான கோபி. கோபிக்கு 34 வயதாகுது. ஆட்டோ டிரைவராக இருக்காங்க. கோபிக்கும் அரசுடையம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த சரண்யா அப்படிங்கிற பொண்ணுக்கும் 12 வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் ஆயிருந்துச்சு. இவங்க காதலிச்சு தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு 2 பையன் ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு 3 குழந்தைகள் இருக்காங்க. கோபிக்கும் சரண்யாவுக்கும் கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் இவங்களோட லைஃப் வந்து நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. சரண்யா ஒரு கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கோபிக்கு ஏற்கனவே முதலாவதாக ஒரு திருமணம் நடந்திருக்கு. முதல் மனைவியை பிரிஞ்சு இரண்டாவதாக தான் சரண்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. என்னதான் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாலும் கோபிக்கும் சரண்யாவுக்குமே ஒரு சில சண்டைகள் வந்துக்கிட்டே இருந்திருக்கு. இவங்களுக்குள்ள இந்த மாதிரி அடிக்கடி சண்டைகள் வந்துக்கிட்டே இருந்திருக்கு. இவங்களுக்குள்ள இப்படி அடிக்கடி சண்டைகள் வரும்போது சரண்யாவோட அம்மா தான் உள்ளே புகுந்து சமாதானம் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுக்குள்ள நடக்கிற சண்டையை அடிக்கடி அவங்க தான் தீர்த்து வச்சுட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாரம் ஒரு முறை தன்னோட பேர குழந்தைகளை வந்து பார்த்துட்டு போகிறத வழக்கமாக வச்சுருக்காங்க. வாரம் ஒரு முறை வீட்டுக்கு வந்து தன்னோட பேர குழந்தைகளை பார்த்தது மட்டும் இல்லாமல் தன்னோட பொண்ணையும் பார்த்துட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. அப்படி காவேரி பேர குழந்தைகளை பார்க்க வந்தப்போ கூட சரண்யாக்கும் கோபிக்கும் அடிக்கடி சண்டைகள் வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அந்த டைமில் இவங்க தான் சமாதானம் பண்ணி வச்சுருக்காங்க. வீட்டில் குழந்தைகளாக இருக்காங்க, அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சமாதானம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் கோபி அடிக்கடி சரண்யா கிட்ட உங்கள் அம்மா வீட்டில் போய் காசு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. இவருக்கு எப்போல்லாம் காசு தேவைப்படுதோ அப்போல்லாம் அம்மா வீட்டுக்கு அனுப்பி காசு வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அப்படி சரண்யா அவங்க அம்மாட்டிருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்த காசை எல்லாத்தையுமே அவர் வட்டிக்கு விட்டுருக்காரு. அந்த வட்டிக்கு விட்டுற காசை வசூல் பண்ணுற வேலையும் சரண்யா தான் பார்த்துருக்காங்க. பணத்தை வாங்கிட்டு வந்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவர் வட்டிக்கு விட்ட காசை எல்லாத்தையுமே இவங்க தான் வசூல் பண்ணியிருக்காங்க. இந்த வசூல் பண்ண காசை எல்லாத்தையுமே கோபி கிட்ட கொண்டு போய் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த காசை கோபி என்னதான் பண்ணுவார் அப்படிங்கிறது இது வரைக்குமே தெரியல. கோபி மட்டும் இல்லாமல் அவங்களோட அம்மாவான சிவகாமி, அதாவது சரண்யாவோட மாமியார், அவங்களும் சேர்ந்து தான் அவங்கள டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சரண்யாவுக்கு ஏகப்பட்ட டார்ச்சர்கள் வீட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. இதே மாதிரி தான் அக்டோபர் 30ஆம் தேதியும் சண்டை வந்திருக்கு. தீபாவளிக்கு முன்னாடி நாள் உங்கள் அம்மா வீட்டில் போய் காசு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரண்யாவோட மாமியார் சிவகாமியும் கோபியும் சேர்ந்து உங்கள் அம்மா வீட்டில் போய் பணம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சரண்யா விடிஞ்சா தீபாவளி வருது, இப்போ நான் எங்கள் அம்மா வீட்டில் போய் பணம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் கோபிக்கு பயங்கரமாக கோபம் வந்திருக்கு. அந்த இடத்துல சரண்யாவை ஓங்கி அடிச்சிருக்காங்க.
அடிச்சதுல சரண்யா அதே இடத்துல ஸ்பாட்லேயே உயிரிழந்துடுறாங்க. இதுக்கப்புறம் இவங்களோட உடலை எப்படி மறைக்கிறது அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. இதுக்கப்புறம் சரண்யாவோட உடலை எப்படி அப்புறப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதே சேம் டைம்ல காவேரி அவங்க பொண்ணுக்கு கால் பண்ணியிருக்காங்க. அக்டோபர் 30ஆம் தேதி தன்னோட பொண்ணுக்கு தீபாவளி வாழ்த்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணியிருக்காங்க. ஆனால் சரண்யா ஃபோனை எடுக்கவே இல்லை. சரி நம்ம பொண்ணு பிஸியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு 31ஆம் தேதியும் கால் பண்ணியிருக்காங்க. அப்போவுமே ஃபோனை யாருமே எடுக்கல. சரி தீபாவளி நாள் பிஸியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே அவங்க பெருசாக எடுத்துக்கல. அடுத்த நாள் 1ஆம் தேதி கால் பண்ணி பார்க்குறாங்க. அப்போவுமே ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே இருந்திருக்கு. இதனால சரண்யாவோட அம்மாவுக்கு ரொம்பவே டவுட் வர ஆரம்பிக்குது. உடனடியாக தன்னோட பொண்ணோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கட்டெல்லாம் கேட்டிருக்காங்க, என்னோட பொண்ணுக்கு நான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஃபோன் எடுக்கல, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த 2 நாளாக உங்கள் பொண்ணை நாங்கள் யாருமே பார்க்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு சரண்யாவோட அம்மாவான காவேரி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. உடனடியாக வீட்டுக்குள்ளே போய் பேர குழந்தைகள்கிட்ட கேட்டிருக்காங்க, உங்கள் அம்மா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்பா வந்து உங்களை பார்க்க தான் அம்மா வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மா பாட்டி வீட்டுக்கு போனதாக தான் அப்பா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகள் சொல்லியிருக்காங்க. உடனடியாக காவேரி அவங்களோட மருமகனுக்கும் ஃபோன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சரண்யா எங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவள் என் கூட சண்டை போட்டுக்கிட்டு 2 நாளைக்கு முன்னாடி வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, எங்கே போனான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. குழந்தைகள் என்ன சொல்லியிருக்காங்க, பாட்டி வீட்டுக்கு போகிறதா தான் அப்பா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் சண்டை போட்டுட்டு வெளியே போயிட்டான்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதனாலேயே அவங்களோட மருமகன் மேலே அவங்களுக்கு டவுட் வந்திருக்கு. கூடவே இவங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை வேறு வந்திருக்கு. அடிக்கடி கோபிக்கும் சரண்யாக்கும் சண்டை வந்தது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இவங்க தான் உள்ளே போந்து சமாதானம் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் மேலே டவுட் அதிகமாகுது. உடனடியாக திருவண்ணாமலையில் இருக்க பெருநகர காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. தன்னோட மருமகன் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கூடவே என்னோட பொண்ணை 2 நாளாக காணோம், தயவு செஞ்சு கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கதறி அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ண போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு வாரமாக கோபியை கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வீட்டை கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் கோபி மேலே சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அப்படி அவரை கண்காணிக்கும் போது விசாரணை பண்ணாலும் அவர் சரியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கூடவே தன்னோட ஒய்ஃப் பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படிங்கிற கவலை அவருக்கு சுத்தமாக இல்லை. அவர் எப்பவும் போல தன்னோட வேலையை ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அவர் ஆட்டோ ஓட்டுற வேலையை சகஜமாக பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. இதுலேயே கோபி மேலே போலீஸ்க்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு மேலே யோசித்த போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கோபியை உடனடியாக போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வச்சு அவங்களோட ஸ்டைலில் கிடுக்குப்பிடி விசாரணை போட்டிருக்காங்க. அங்கே தான் கோபி நடந்த மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. அங்கே தான் கோபி 30ஆம் தேதி நைட்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. 30ஆம் தேதி நைட்டு வந்த சண்டையில் என்னோட மனைவியை நான் ஓங்கி அடிச்சிட்டேன். அதில் அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்களோட உடலை அப்புறப்படுத்துறதுக்காக தான் நான் அவங்களோட உடலை 8 துண்டுகளாக வெட்டினேன். தலைப்பகுதி, உடல், கை, கால் அப்படின்னு சொல்லிட்டு 8 துண்டுகளாக வெட்டினேன். வெட்டின அந்த துண்டுகளை ஒரு பிளாஸ்டிக் கவரில் நான் போட்டு வச்சேன். பக்கத்து ரூமில் குழந்தைகளை தூங்க வச்சுட்டு இன்னொரு ரூமில் தான் என்னோட மனைவியை நான் துண்டு துண்டாக வெட்டினேன். அவங்களோட உடலை அப்புறப்படுத்துறதுக்கு என்னோட அம்மாவும் ஹெல்ப் பண்ணாங்க. உடலை வெட்டி முடிச்சதுக்கப்புறம் ஒரு சூட்கேஸை வாங்கி அந்த பிளாஸ்டிக் பேக்கில் போட்ட உடற் துண்டுகளை அந்த சூட்கேஸ்க்குள்ளே வச்சோம். அதுக்கப்புறம் இதை எப்படி வெளியே கொண்டு போய் போடலான்னு சொல்லி யோசிக்கும் போது தான் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
அதனால குழந்தைகளை கூட்டிகிட்டு திருச்செந்தூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு முடிவு பண்ணோம். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டான ஒருத்தரை கூப்பிட்டுக்கிட்டு கார் ஓட்டிக்கிட்டு திருச்செந்தூர் போனோம். திருச்செந்தூர் போகிறதுக்கு முன்னாடியே வெட்டின உடற்பாகங்களை எங்களோட கார் டிக்கியில் வச்சுருந்தோம். தன்னோட மனைவியோட வெட்டப்பட்ட உடற்பாகங்களை கார் டிக்கியில் வச்சுக்கிட்டு குழந்தைகளை கூட்டிகிட்டு திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருக்காங்க. சிவகாமி, கோபி, குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருக்காங்க. இந்த கோயிலுக்கு போகும்போதே குழந்தைகள் அம்மா எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு கோபி அம்மா சண்டை போட்டுக்கிட்டு பாட்டி வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள்கிட்ட சொல்லி சமாதானப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் திருச்செந்தூர் கோயிலுக்கு போய் ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் கூட வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் கோயிலை என்ஜாய் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பெங்களூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர் போயிருக்காங்க. பெங்களூருக்கு போயிட்டு வர வழியில் காரை நிப்பாட்டியிருக்காங்க. காரை நிப்பாட்டி கிருஷ்ணகிரிக்கு பக்கத்தில் இருக்க ஒரு காட்டு பகுதியில் அந்த உடலை வீசியிருக்காங்க. அந்த பிளாஸ்டிக் பேக்கில் இருக்க உடல் துண்டுகளை வீசியிருக்காங்க. உடல் துண்டுகளை வீசினதுக்கப்புறம் ஒன்றுமே தெரியாத மாதிரி திரும்பவும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்ணியிருக்காங்க. உடனடியாக போலீஸ் அவங்களோட அம்மாவான சிவகாமியும் கைது பண்ணுறாங்க. கூடவே இவங்களுக்கு கார் ஓட்டிகிட்டு போனால் அவரோட நண்பரையும் கைது பண்ணியிருக்காங்க. மொத்தமாக இந்த கேஸில் இப்போ 3 பேரை கைது பண்ணியிருக்காங்க. மனைவியோட உடற் துண்டுகளை நீங்கள் எங்கே வீசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையோட கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கோபி அவங்களோட அம்மா சிவகாமி 2 பேர்த்தையுமே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே போய் அவங்க வீசின இடத்த காட்டும்போது 3 உடல் துண்டுகள் மட்டும்தான் கிடச்சிருக்கு. 8 பாகங்களில் 3 பாகங்கள் தான் கிடச்சிருக்கு. அதில் சரண்யாவோட தலையும் கிடச்சிருக்கு. இதை மீட்டு போலீஸ் அந்த உடலை உடற்கூராய்வுக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. இப்போ இந்த கேஸ் தமிழ்நாட்டிலேயே பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு வழக்காக மாறி இருக்கு. காதலிச்சு கல்யாணம் பண்ண தன்னோட மனைவியை 8 துண்டுகளாக வெட்டியிருக்காரு அவரோட கணவரான கோபி. இப்போ இந்த கேஸ் வந்து விசாரணையில் போயிட்டு இருக்கு. மேற்கொண்டு இந்த விசாரணையில் என்னெல்லாம் தெரிய வரும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓவராலாக இந்த கேஸ் கேட்டிருப்பீங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.